தண்ணி விடுறது வேண்டாம் தண்ணூறு
இது
தண்ணி அம்மா இல்லை ஆள்றாடா இன்றைக்கு.
அப்பா சொல்லு.
இவ்வளோ என்ன எவ்வளோ என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க? 9600 ரூபா.
என்ன இழுத்து விட்டா பாவாடை.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். யாருமே ஓடி வந்திருந்துட்டான் பாருங்க. சொல்லுங்க, இன்றைக்கு எங்கே போக போகிறோம்?
இன்றைக்கு வந்து மண் சட்டி பானை வேண்ட போகிறோம். கிடக்குது, ஏற்கனவே பாவச்சு கொண்டிருக்கிற சட்டிகள். ஆனால் கொஞ்சம் பழுதாக போச்சுது. கொஞ்சம் வேறு வேறு சாமானை வேண்ட வேண்டி இருக்கு. நேற்று போவோம், நேற்று 2 நாளை முன்னே போவோம் பழிக்கிறாங்க. அதில் மீற நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு இருந்து நேற்று இரவு தான் வந்த நாங்களே.
முந்த நாள் போய் நேற்று இரவு வந்து.
ஓ, நேற்று இரவு வந்த நாங்கள். இப்போ போய் சட்டி பானை, மண் சட்டி பானை
நாங்கள் முதல் முறுக்கா போய் காணொலி என்று போட்டுக்கிறோம். அந்த அதே கடைக்கு தான் போக போகிறோம், கொடிகாமத்துக்கு.
ஆமாம்,
கொடிகாமம் டவுனுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்குது அந்த கடை, சாவச்சேரி ஒரு ரோட்டில் இருக்குது.
சாவச்சேரி போகிற ரோட்டில். ம்
அந்த பாத்திரங்கள் எல்லாம் நாங்கள் அந்த வீடு மாறும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் முந்தி நாங்கள் ஆரம்பத்தில் மண் பானையெல்லாம் அந்த மண் சட்டி பானையெல்லாம் கூடுதலாக பாவிச்சு சமைக்கிறோம். நாங்கள் வீடியோ வந்து வெளியில் நான் சமைச்சு போகிறோம் நாங்கள்.
சமைச்சு ஓ
அப்போ அது தனியாக மண் சட்டி பானையெல்லாம் போகிறோம் நாங்கள். அதுக்கப்புறம் வீடு மாறின அப்புறம் இங்கே வந்தோடனே நாங்கள் வீட்டுக்குள்ளான சமைக்கிறோம் நாங்கள். அதனால் மண் சட்டி பானையை பயன்படுத்தாம விட்டோடனே அது அப்படியே பழுதாக போய் எங்கெங்கே போகணுன்னு தெரியாமல் எல்லாம் போட்டு
இடம் வீடு மாறிக்க அரவாசி பொருள் இல்லை, மாறி மாறி கொண்டு வரக்க கஷ்டத்தில் எல்லாத்தையும் விட்டு விட்டுட்டே வந்ததும் கூட. அப்படின்னு கொஞ்சம் பாத்திரம் வேண்டினான் கொஞ்சம்.
இப்போ திருப்ப நிறுவ வந்து திருப்ப வெளியில் சமைக்க வலிக்கிட்டு இருக்கிறபடியால் நிறைய பாத்திரங்கள் தேவைப்படுது.
ம்
அதால் போயிட்டு பாத்திரங்கள் என்னென்ன பாத்திரம் மண்ணில் இருக்கோ அவ்வளோத்தையும் வாங்கிட போகிறோம்.
அதில் எங்களுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் வேண்டிட்டு வர போகிறேன்.
வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் அங்கே விற்குது, அலங்கார பொருட்களும் விற்குது. நாங்கள் போயிட்டு வீட்டுக்கு தேவையான சமையலோடு சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவோம்.
அது தேவையில்லை.
அடுப்பு வாங்கணும் முக்கியமாக. அதோட கொஞ்சம்
கல்லெல்லாம் வச்சு கொண்டு இருக்கிறோம். மற்ற சூட்டடுப்பு முதல் வேண்டி வச்சிருந்தனா எல்லாம் உடைஞ்சு போச்சு. புதுசாக நான் வந்து சூட்டடுப்பு எல்லாம் வேண்டி கொண்டு அடுப்புகள் பாத்திரங்கள் அதுகள் எல்லாம் வேண்டிடுவோம். எல்லாம் மண்ணில் செய்கிறதா வேண்டிட்டு வர போகிறோம். இப்போ அங்கே தான் மல்லிக்கிட்டு நிற்கிறோம்.
வாங்க போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வேறு அம்மன் கோயிலில் வந்து நிற்கிறோம். இங்கே அந்த பாதையால் போகிறார்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மன் கோயிலில் இறங்கி கும்பிட்டுட்டு தான் போவினோம். நாங்களும் வந்து கும்பிட்டுட்டு போக போகிறோம். புதுசாக ராஜகோபுரம் எல்லாம் கட்டியிருக்கு பாருங்க. முதல் பிள்ளையாரை கும்பிடுவோம். போமா அப்படி கச்சாமாங்கச்சா
ஓ ஓ ஓ ஓ கச்சான் வாங்கியாச்சு.
ட்ரெயின் போகிற மாதிரியோ? ஓ, இதான் ட்ரெயின் போகிற கடை வருது. இதுதான் கடை. ட்ரெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே கடை. வாங்க.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நட்சத்திர மகால் இருக்கு பாருங்க. அதுக்கு முன்னுக்கு தான் நிறைய இருக்குது இந்த கடை. உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன பாத்திரங்கள் இருக்குன்னு.
போகணும்.
ஓ வாங்க. தாச்சியில இருந்து பானைகள், தண்ணி போத்தல்கள் பாப்போம் என்னென்ன இருக்குன்னு. 100 ரூபா என்னென்ன வாங்க போது தெரியல. அல்பா வேறு உள்ளுக்கு வாங்க பாப்போம். கடைக்காரர் வருவீங்க. இந்த இருக்கு தோசை கல்.
நான் அங்கேயே பார்த்துறேன்.
தோசை கல்லும் வாங்க போறீங்களே?
ஆமாம், இரும்பு சட்டி, இது சமைக்கிற சட்டி.
நாய்க்குட்டி நாய்க்குட்டி அப்போ நாய்க்குட்டி அப்போ.
இப்படியே பார்த்து இப்படியே சுற்றி பார்த்து கொண்டு தெரியும். பானை என் விருப்பம்
பங்காளிலாம் கூட செய்தவர்.
உடஞ்ச பானை எழிஞ்சால்
சாமி தட்டு கொஞ்சம் விளக்கு இல்லை வந்து அப்ப இப்படி ஒரு விளக்கு இருக்கு.
டக்கு டக்குன்னு எடுப்போணும்.
இந்தா எடுக்கிறேன் டக்குனு.
அப்பா அப்பா
யோ நீங்கள் எடுங்கோ. நீங்கள் தண்ணி விடுற வேண்டாம். 100
இது மூசு கூசாவும் கொண்டு வாங்க.
தண்ணி விடுற அந்த அது அது விலை கூட பார்ப்போம். கேட்டு பார்த்துட்டு வாங்குவோம்.
அது அது
சரி சரி போய் பார்ப்போம். வேறட்டும் கேட்போம்.
அதான்
அதுக்கப்புறம் இந்த பெரிய பெரிய பானையெல்லாம்
ஓ,
உலக மாட்டேன்,
கோயில் கோயில் பொங்கலோட தானே
வளம்புரி கோயில் வளம்புரி. ஓ,
உலக மாட்டேன்.
பானையில் விருப்பம் வேண்டாம்.
அப்படி எப்படி அவன் உடைக்கல. அப்படி அந்த மூணு அடியில இருக்குது.
ஆ சரி சரி சரி. என்ன சட்டி என்ன இது? என்னதுக்கு இது?
இதுகள் மரக்கறிகள் வெட்டி வைக்கிற சட்டியில் இது இந்த கிண்ணம் மாதிரி.
கிண்ணம் மாதிரி.
ஓ, இந்த மரக்கறிகள் எல்லாம் வெட்டி என்ன சாமான் வெட்டி வைக்கிறோமோ அது.
ஓகே. அப்போ ஒரு முடிவோடாம வந்துக்கிறீங்களே இன்றைக்கு.
அப்பா அப்பா அப்பா
ஓ
அப்பா
மார்க்கிரி வைக்காம
இது இருக்கட்டும், பெருத்து போச்சு.
நிலவே
இல்லை இது சோறு காணுமே
காணுங்க. என்ன ஒன்று சாம்பார் கிடக்கு?
அது உள்ளுக்கு செய்து கழுவணும் முடியும். எல்லாம் அப்படித்தானே.
சூ என்ன பாரு அப்படியே போகுது.
சத்தம் சத்தம் பார்க்க முடியாது.
ஏன் மூணு மணிக்கு போறீங்க?
அப்போ தட்டுப்படி ஒன்று வேண்டுவோமே கடலை சாமான ஆண்டை வச்சுக்க சமைக்கிறேன்.
அம்மா இல்லை ஆள்றாடா இன்றைக்கு.
அப்போ சொல்லித்தானே ஓட்டிக்காத நீங்கள் 100 ரூபா என்னண்டா எடடி வேண்டுவோம் இல்லாமல் உனக்கு இனிமேல் ஏதாவது நான் ஆசைப்படுறேன். இல்லை முடியுமா எனக்கு இப்படி தான் ஆசைப்படுறேன். பெருசாக நான் ஏதாவது ஆசைப்படுறேன் இல்லை தானே. இதை வச்சு சந்தோஷப்படுங்க. நான் பெருசாக ஒன்றும் ஆசைப்படையில, கொஞ்சம் அளவு உடைஞ்சு போகிற பொருளுக்கு தானே ஆசைப்படுறேன்.
கோப்பையெல்லாம் எடுத்துக்கிறீங்களோ?
இது ரெண்டு சட்டி வேண்டுவேன்.
இது சின்ன சட்டியா கிடக்கு. என்னதுக்கு
இது இந்த பருப்பு காய்ச்சலுக்கு உங்களுக்கு அழகான சட்டி
கறி வைக்கிறது?
சரி வைக்கிறது பார்க்குறேன். கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
இங்கே இருக்கு, இங்கே வழியில் இங்கே இருக்கு.
நாங்கள் பெருசு.
ஐயா 40 பேர் வச்சு அமைக்கலாம் போது.
இதெல்லாம் அந்த அதே மாதிரி தானே.
இதை பார்க்குறீங்களோ?
ஓ இதை தான் பார்த்தேன்.
இதுலேயும் போடலாம். இது ஏன் அதுலேயும் கிடக்கு புதுசு எந்த அதில் இருக்கு அங்கால.
என்ன விலையை சொன்னது?
இதோ என்ன விலைன்னு தெரியல, கேட்டுட்டு வேணுங்களா?
ஓ
ஒரு கிலோ போடலாம். இதுக்கு கேட்டு கோழிலாம் 100 எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சிருக்கு.
அப்போ நான் வச்சுட்டு போகிறேன், எல்லாத்தையும் வைக்கிறேன். தயவு செய்து வச்சுட்டு ஜொக்கு கொண்டு எடுத்து லஞ்சோட.
ஜொக்கு ஜொக்கு மட்டும் தான் நீங்களே முடியாது தேசம் குடிக்கலாம் இது.
இது வேண்டாம்.
சரி இனி போகலாம் கிட்ட.
இந்த தடவை சும்மா தூக்கிட்டு வரட்டா?
தூங்குங்க தூங்குங்க இந்த கடவுளே.
ஆடா தூக்கலாம்.
என்னண்டாலும் ஒன்று ஒன்று வார்த்தை சொல்லிவிட்டேன். பாருங்க வாங்கி வச்சுக்கிற சாமான்கள் இப்போலாம் என்ன?
இது கடை.
ஆ கடை போட போகிறீங்க.
இது தம்பியின் மகனுக்கு சந்தை சந்தை. அது இவ்வளோ. இதெல்லாம் உங்களுக்கு. இது அகலுக்கு ஆரோக்கியமானது.
சரி சரி வில்ல போட சொல்லுங்க.
இல்லை இந்த பானை ஒன்று இதுக்கு மூடி தரேன் தரது.
பொறுங்க பொறுங்க, ஒன்று எழுத எழுதா சொல்லுங்க. வேற எப்போது அகல்மீங்க என்ன செய்றீங்க? நல்ல மிஞ்சால வாங்கோ. இந்த ரோடு எல்லாத்தையும் மானத்தில் வைங்கோ.
ட்ரெயின் தண்டவாளத்தாலாம் போகுமா? நீங்கள்
எவ்வளோ என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க? 9600 ரூபா. அது உண்ட பொருள் மட்டும், இங்கே இந்த பொருளும் இல்லை, சமையலுக்கு மட்டும்.
9600 ரூபா. இந்த இது எங்கட பொருள் மட்டும் 9600 ரூபா. அவையெல்லாம் 5000. என்ன இழுத்து விட்டா பாவாடை.
ட்ரெயின் மாதிரி தரா ட்ரெயின்.
நீங்கள் இல்லை இல்லை, அம்மா பெட்டி அதில் வைக்கிறாங்க. எல்லாம் வேண்டி கொண்டு வீட்டை வந்துட்டோம். இப்போ வந்து என்னென்ன இதில் வேண்டி இருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறோம். அங்கே வடிவாக காட்டையிலே நம்ம அவன் தம்பியாக்கிற சாமானம் கொஞ்சம் இருந்தது. இப்போ அதெல்லாம் கொண்டு இறக்கி போட்டு தான் நாங்கள் எங்கட விட்ட கொண்டு வந்து நாங்கள்.
இது எந்த பானை? தண்ணி விட்டு வைக்கிறது.
இது வந்து தண்ணி விட்டுட்டு மூடி வச்சுட்டு இந்த சமையல் நேரத்துக்கு எடுக்கிறதுக்கு, இப்போ இந்த சமையலுக்கு எடுக்கிறதுக்காக தண்ணி விட்டு எடுக்கிறதுக்காக இந்த பாத்திரத்தை எடுக்கிறேன். நம்மளா பெப்பில் தான் எடுத்து எடுத்து கிண்ணங்கள் எடுக்கிறேன்னா இப்போ இந்த பானையிலேயே வச்சு தண்ணி எடுக்கலாம். அதில் குடிக்கலாம். ஆனால் குடிக்கிறதுக்கு வேடி நாங்கள், அதனால் குடிக்கிறது தேவையில்லை.
ரைட், அடுத்தது பானை.
இது சோறு சமைக்கிறதுக்கு, சோறு சமைக்கிறதுக்கு அளவான எங்களுக்கு அளவான பானை வேணாங்க. இது சோத்துக்கு சோறு பானை இதுக்கு முதல்ல அடுத்து உங்களோட கழுவி வைக்கணும். அடுப்பு சூட்டடுப்பு வாங்கி வந்தேன்னா சூட்டடுப்பு, இந்த சூட்டடுப்பு வந்து 300 ரூபா. என்ன 300 ரூபா சூட்டடுப்பு?
இந்த பானை 650 ரூபா. இந்த பானை அப்போ
இல்லை இல்லை, இது 650 ரூபா இல்லை, இது 900 ரூபா.
900 900 இதுதான் 650 ரூபா.
650 ரூபா மாற்றி கொடுத்துட்டு
அங்கே இருக்கு.
இது மண் பாத்திரங்கள் எல்லாம் விலை தான். ஆனால் ஆரோக்கியமானதுன்றதால இது சும்மா 3 கிண்ணம் வேண்டினா அந்த சூப்புடி அப்படி என்று சொல்லல.
சூப் குடிக்கிறது
இப்போ வெங்காயங்களை வெட்டி வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி, வேறு ஏதாவது கூழ் எல்லாம் குடிக்கக்கூடிய மாதிரி, என்னது என்னடாலும் செய்யலாம். சரி தேவைக்கு.
தேவைக்கு என்னென்றாலும் செய்யலாம் தான் எல்லா பாத்திரமும் வாங்கி கிடக்கா.
இது சின்ன சின்ன சட்டிகள், சின்ன கறிகள் வைக்கிறதுக்கு. இப்போ மீன் குழம்புனா பெரிய சட்டி வேணும். இது வந்து இதில் பருப்பு வைக்கலாம், சொதி வைக்கலாம், கீரை வைக்கலாம்.
பருப்பு தான் வைக்கலாம். இதுக்கு கீரை வைக்கலாம்,
அது கீரை ஒரு படி சமைக்கலாம். இந்த அதுக்கு இதுக்கு 3 சட்டி.
ம்.
இங்க எப்ப
இது மர பெலம் 4 அகப்ப வேண்டினது.
இது தோசை எடுக்கிறதுக்கு.
இது வந்து கிண்ணங்கள், தேங்காய் துருவி வைக்கலாம், வெங்காயம் வெட்டி வைக்கலாம், மர சின்ன சின்ன பெரிய பொருளான மரக்கறி வெட்டி வைக்கலாம். அதுக்கு வந்து இந்த சட்டியில வந்து நான் 5 சட்டி வேண்டினா 5 சட்டிலையும் எல்லாம் என்னடாலும் மீனை வெட்டி போட்டு கழுவி போட்டு கொண்டு வந்து கிளீன் பண்ணி இதுக்கு வைக்கலாம், மரக்கறிகளை வெட்டி வைக்கலாம், தேங்காய் துருவி வைக்கலாம். அதுகளுக்கு தான் இது 5 வேணாம். இது வந்து தண்ணி இருக்கு. இந்தா மண்பானைக்கு விட்டு இப்படி அள்ளி போட்டு குடிக்கலாம், இல்லை வேறு தேவைக்கு பயன்படுத்தலாம். அப்போ அந்த ஜொக்கு, இந்த சொக்கு மட்டும் விலை சரியான இது 250 ரூபா அந்த ஜொக்கு மட்டும்.
இதுல வச்சு தண்ணி குடிக்கலாம்.
ஓ, அதில் தண்ணி குடிக்கலாம்.
இந்த சட்டி வந்து கேஸ் அடுப்புலையும் வைக்கலாம், நோவல் அடுப்புலையும் வைக்கலாம். இந்த அதுக்காகிய 3 இன்ச்சு 3 சட்டி.
மற்ற இதெல்லாம் அந்த சின்ன சின்ன சட்டிகளுக்காகிய மூடி தான் இது. இந்த இது வந்து இரும்பு சட்டி, எண்ணெய் சட்டி, இரும்பு சட்டி.
இரும்பு சட்டி மாதிரி மண் சட்டி.
அந்த நாங்கள் இப்போ தாளிக்கிறதுக்கு, மீனை பொரிக்கிறதுக்கு, எண்ணத்துக்கு எடுக்கிற சட்டி வந்து இதுக்குள்ள வந்து வச்சுதான் இனி எண்ணெய் விட்டு பொரிக்கிற வேலையிலெல்லாம் செய்யலாம். அதே வேணுமெண்டா மூடி வைக்கலாம். இந்த மூடி சட்டி. ஐயோ, இது வந்து தோசைக்கல்.
நம்ம ரொட்டி சொல்லிடுறா.
இந்த தோசைக்கல்லில் என்ன வேணும்டா, நாங்கிட்ட முதலா உடனே தோசை சுடலாம்டா இல்லை, முதல் இந்த தோசைக்கல்லில் ரொட்டி சுடட்டாமா. ரொட்டி சுட்டு அந்த எண்ணெய் தண்ணி இருக்கா வந்த உடனே பிறகு தோசை போட்டால் தோசை எடுக்கலாமா. தோசை எடுக்கிற தட்டு இது பெனமரத்தாலான இந்த கரண்டி. இந்த சில்வர் கரண்டி என்னட்ட இருக்குது. நான் இந்த பெனமர கரண்டியை வேணி கொண்டு வந்தேன். ஏன்டா இதில் எடுக்கிறதுக்கு இப்போ எடுக்கும் போது பார்ப்பேன். முதல் ரொட்டி தான் சுட போகிறேன். ரொட்டி இதில் சுடலாம். இது வந்து கோப்பியல்.
ஒரு முடிவோடான் வந்து விளக்கிட்டு இருக்கிறீங்க.
கோப்பை 4 பேருக்கும், 4 பேருக்கும் மலமையாக சமைச்சு சாப்பிட்றதுக்கு கோப்பியல். 4 பேரும் எங்களுக்கு 4 பேருக்கும் இதுலேயே இனி சாப்பாடு. இதில் இலையிலையும் இதில் இலையை போட்டு சாப்பிடலாம், இதில் தனியாகவும் சாப்பிடலாம்.
இதை வாழை இலைக்கு பதிலாக இது.
வாழையில பதிலாக இது. இது வந்து இது நல்ல அகப்பையல். இது என்னத்தில் இது பனைமரத்தில் செய்த அகப்பையல். என்ன பனைமரக்கத்திலேயே செய்த சிரட்டையும் சேர்த்து செய்த ஒரு கரண்டி, மர அகப்பை.
பாபா மூணாம்
இப்போ இதில் ஒரு மூடி வந்தா இது தட்டு தட்டு, இது நாற்கடவை.
கழுவிட்டுல தண்ணி ஊத்தணும்.
தேவையான பொருள்களை வச்சு வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் ரப்பர் பாத்திரம் தான் எடுக்கிறேன். அப்போ சமையலுக்கு வெளியில் கொண்டு போகிறதுக்கும் அப்படி தான் செய்கிறேன். அப்போ போய் சொல்லியாச்சு இந்த பெட்டிகளெல்லாம் அடுக்கி கொண்டே தூக்கிட்டு வச்சு விட்டா சரி. அது ஒரு அரிசி எல்லாம் நெல்லுகளை எல்லாம் போட்டு வைக்கலாம். அது கிடக்கட்டும்.
இது காடையில் பிள்ளைண்டி
கிட்டாங்க கட்டுப்படாங்க. இது அகல்குட்டி ஆசைப்பட்டு கேட்டது. அப்பா இந்த இதில் தண்ணி ஃபில்டர் கேட்குறவர். அப்போ ஃபில்டர் வேண்டி கொடுக்கிற நாங்கள் இப்போ இது வேண்டி எல்லாம் பூட்டிக்கொண்டு வந்த நாங்கள் இதில் தண்ணியை விட்டு ஒரு மேசியை வச்சு சரி ரெடி பண்ணி விட்டோம்டா. அவை தங்களுக்கு அகலப்ப தண்ணி விட இருக்குதோ அந்த நேரம் தான் பெப்பை போட்டு ஆள் எடுத்து எடுத்து குடிக்கும். தண்ணி விட குடிக்கிற கூட அப்போ ஸ்கூல் தண்ணி போத்தலுக்கான எடுத்து எடுத்து குடிப்பேன். அதை இதெல்லாம் தான் கப்பில் எடுத்து குடிப்பேனா வேண்டு சொல்லி ஆக்கிரப்படுத்தினது தங்களுக்கு. அப்போ இதில் வேணுமெண்டு சரி அதுக்கு வேண்டி இருந்தது. இந்த தண்ணி டேங்க் வந்து இவ்வளோ தந்தது 2000 தந்தவையோ கொஞ்சம் விலை கூட தான் இதில் அவ்வளோ பார்த்து தந்த 2500 3000.
2000.
சட்டி ஒரு சட்டியும் மூடியுமே எனக்கு 4000 ரூபாய்.
உள்ளுக்கு இதுக்குள்ள இது கூட தண்ணி வந்தா அப்படி இதுக்குள்ள ஊத்திடணும்.
என்ன நான் வேண்டான்னு விடுவேன். ஐயோ உங்களுக்கு வேண்டாம் 4000 ஒரு மைனஸ் வச்சு விடுவேன்.
பாப்பா உள்ளுக்கு.
இந்த இவ்வளோ பாத்திரத்தை நாளைக்கு சமையல் வீடியோவில் இவ்வளோ பாத்திரம் பயன்படாது, அரைவாசி பாத்திரம் பயன்படும். அப்போ சமையல் வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். நன்றி.